ஓம் சக்தி. தொடர்பு எல்லைக்கு அப்பால் கடந்த கட்டுரையின் தொடர்ச்சியை காண்போம். அருள் திரு அம்மா அவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் எளிய வார்த்தைகளில் அருளிய கருத்துக்கள் நம் சிந்தனையை தூண்டி நம் மன இருள் அகல ஒளி வீசும் சிறு தீபம் போல பயன்படுகிறது. அவற்றுள் ஒன்றுதான், படத்துக்கிட்ட உங்கள் குறையை சொல்லுங்க, என்கிட்ட வந்து சேர்ந்துடும், அதுக்கு பரிகாரமும் கிடைச்சிடும் என்று கூறியது. நாம் கவனிப்போம். பத்து, நூறு, ஆயிரம் என்று பெருகி இன்று லட்சக்கணக்கான பக்தர்கள், தொண்டர்கள் அன்னையின் அருள் வேண்டி அருள் திரு அம்மா அவர்களின் திருவடி பணிந்து குருவாக ஏற்று வழிநடத்தலுக்காக காத்திருக்கும் பொழுது அனைவரோடும் உரையாடி பதில் கூறுவது உடல் அளவில் எல்லைக்குட்பட்டது. மனமோ எல்லையற்றது, விரிவடையும் தன்மை உடையது. எல்லையற்ற மனம் ஆழ்ந்து சிந்தித்து உணர்வோடு பிரார்த்திக்கும் பொழுது தொடர்பு எல்லைகள் மெல்ல விரிந்து அருள் திரு அம்மா அவர்களின் எண்ண உணர்வு அலைகளோடு தொடர்பு படுத்தப்பட்டு நம் குறைகள் அம்மா அவர்களை அடைந்துவிடும். நியாயமான பேராசையற்ற கோரிக்கைகள் கர்மாவின் அடிப்படையில் உடனுக்குடன் பரிகாரம் தந்துவிடும் அற்புதம் அம்மா அவர்களிடத்து இல்லாது சாதாரண மனிதர்களிடம் காண முடியாத பேரருளாகும். இதன் காரணமாகவேதான் அவதார புருஷர்களின் புகைப்படங்கள் சக்தி மிக்கவையாக செயல்படுகின்றன. நம் மனம், புகைப்பட திருவுருவம், குருவின் உணர்வு நிலை, பிரார்த்தனை, பரிகாரம். இதன் காரணமாகவேதான் அம்மா அவர்களின் புகைப்படம் சக்தி பெற்று நம்மோடு உரையாடி வழிநடத்தும் பேற்றை தொண்டர்களாகிய நாம் பெற்றிருப்பதை அம்மா அவர்களின் மேற்காணும் வார்த்தைகள் உறுதிப்படுத்துகிறது. ஆகவே நாம் மனம் கலங்க அவசியமில்லை. குருவின் பேரருள் எங்கிருந்தாலும் நம்மை வழிநடத்த முடியும். நாம் அஞ்ச வேண்டியதெல்லாம் நம் ஒழுங்குமுறை குறித்தே அன்றி வேறு அஞ்ச வேண்டிய காரணங்கள் ஏதுமில்லை. இது குறித்து நாம் தொடர்பு கொள்ள போகும் மூத்த தொண்டர் மறைந்த காமராஜர் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் தே போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். நான் சக்தி, வணக்கம். தாங்கள் தொடர்பு எல்லையில் இருக்கிறீர்களா? என் எண்ண அலைகளை உணர முடிகிறதா? தே போ மீ அவர்கள், உணர்கிறேன். அன்னைக்கும் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். நான் சக்தி, தங்களுடைய விளக்கத்திற்காக காத்திருக்கிறேன். தே போ மீ அவர்கள், அருள் திரு அம்மா அவர்களின் எளிமை அவர்களின் தனித்துவமான சிறப்புமிக்க அடையாளமாகும். பேச்சினூடே அவர்கள் வெளிப்படுத்திய வார்த்தைகள் அர்த்தமுள்ளவை என பிற்பாடுதான் நாம் அறிந்து கொள்கிறோம். அவ்வாறு அவர்கள் அருளிய மேற்காணும் வார்த்தைகள் அவதார ரூபத்தின் மனித செயல்பாடுகளில் வெளிப்பட்டவை. தன்னை நாடி கூட்டம் கூட்டமாய் வரும் பக்தர்கள் ஒருபுறம், உத்தரவுக்கு காத்திருக்கும் தொண்டர்கள் ஒருபுறம் என அனைவரையும் வழிநடத்தி செல்ல வேண்டியது அம்மா அவர்களின் அவதார கடமையாகும். அதன் பொருட்டே அவ்வார்த்தைகளை அருளி தன் அருள் சக்தி எவ்வளவு தூரம் செயல்பட முடியும் என்பதை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். உணர்ந்து பயன்படுவது உங்கள் கையில் தான் உள்ளது. நான் நன்றிகள் சக்தி. மீண்டும் பல்வேறு வினாக்களுக்கு விடையளிக்க தொடர்பு கொள்கிறோம். தேப்போமி அவர்கள் அப்படியே செய்யுங்கள். ஓம் சக்தி. நாம் தற்பொழுது கவனிப்போம். மூத்த தொண்டர் அவர்கள் அளித்த விளக்கம் பொருத்தமானதாகவும் புரியும்படியும் உள்ளது. அருள் திரு அம்மா அவர்களின் அவதார செயல்பாடுகளை வரையறைப்படுத்தி நம்மை கரைத்தேற்ற அன்னை திருவுள்ளம் கொண்டிருக்கிறாள். அருள் திரு அம்மா அவர்களும் அதன் பொருட்டே தன்னை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இவ்வரிய வாய்ப்பை பயன்படுத்தி பக்தி, பிரார்த்தனை, தொண்டு ஆகியவற்றை இருமடங்காக்குவோம். தொடர்ந்து கவனிப்போம். கவனித்தறிந்து கொள்வதற்கு என் நன்றிகள். ஓம் சக்தி.